மனிதனுக்கு சில வருடங்களாகவே வானம் அப்படின்றது ஒரு கேலண்டர் மாதிரி தான் இருந்துச்சு. கிளைமேட்ஸை கணிக்கவும் நேரத்தை அளக்க மட்டும்தான் அது யூஸ் ஆச்சு. ஆனால் அதே வானம் சில நேரங்களில் மனிதனுடைய அறிவை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுச்சு. சில புள்ளிகள் ரொம்ப வேகமாக நகர்ந்துச்சு, சில வெளிச்சங்கள் திடீர்னு தோன்றி திடீர்னு மறைஞ்சுது. அந்த மாற்றங்கள் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி மனித அறிவியலுடைய பயணத்தோட ஆரம்பமாக இருந்திருக்கு. இந்த பயணம் மெதுவாக நகர்ந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுத்து அந்த பயணத்துடைய ஒரு கட்டத்தில் black hole அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அரக்கன் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வெளிச்சத்தை கூட அதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த ஒரு பொருளை மனிதர்கள் கண்டுபிடிச்சு அதை பற்றி ரொம்ப அதிகமாக ஆராய ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு black hole one E S two three four four plus five one four அப்படின்ற ஒரு மிகப்பெரிய black hole. இந்த black hole நம்மகிட்ட இருந்து ரொம்ப தூரமாக இருந்தாலும் பல விஷயங்களில் நம்மளுடைய மைண்டோட இது கனெக்டாக இருக்குது. ஏன்னா இதை பற்றி நம்ம ஒவ்வொரு டேட்டாவும் எடுக்க எடுக்க மனிதனுக்கு இந்த இயற்கையை புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தகவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்றதை நமக்கு சொல்லி காட்டுது. ஸோ இப்போ நம்ம அந்த black hole பற்றி பல முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் உங்கள் லோகபால கார்த்திகேயன், இது Zenith of science. Black hole அப்படின்ற ஒரு எண்ணம் முதன் முதல்ல அது வெறுமனே ஒரு மேக்ஸாகவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராவிட்டி அதிகமாச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நியூட்டன் கொடுத்த ஒரு பதிலாக மட்டும்தான் இருந்துச்சு. பட் அது பதில் நமக்கு பத்தவே இல்லை. அதனால ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஸ்பேஸ் டைம் அப்படின்ற ஒரு கருத்தை அறிமுகப்படுத்தினார். இடமும் காலமும் தனியாக இல்லை, அது ஒன்றுக்கு ஒன்று பிணைக்கப்பட்ட ஒன்றுன்றதா அவருக்கு நம்பினார். இந்த பிணைக்கப்பட்டதுனால ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது மேஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருந்துச்சுன்னா இடம் காலம் வளைஞ்சிடும். இந்த வளைவு ஒரு எல்லையை தாண்டுச்சுன்னா அங்கிருந்து வெளியே வர எந்த விதமான சாத்தியக்கூறுமே இல்லை. இதுதான் நம்ம ஈவெண்ட் ஹொரைசான்னு சொல்கிறோம். இது பிளாக் ஹோலுடைய அடையாளம். மனிதன் இதை நேரடியாக இப்போ வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஆனால் அதோடைய விளைவுகளை நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் one E S two three four four plus five one four அப்படின்ற ஒரு கேலக்சியுடைய மையத்தில் இருக்கக்கூடிய supermassive black hole, அதை பார்க்க முடியலைனாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல செயல்பாடுகள் மூலியமாக அதை நம்ம அடையாளம் பார்க்க முடியுது. இந்த பிளாக் ஹோலுடைய நிறை, இதோடைய மேஸ் சூரியனோட பல கோடிக்கணக்கான மடங்கு அதிகமாக இருக்கு. இது ஒரே நாளில் உருவானதில்லை. ஆரம்ப பிரபஞ்சத்தில் இருந்த சின்ன ஒரு கருந்துளை, அதை சுற்றி இருக்கக்கூடிய கேஸ், டஸ்ட், பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாமே அப்சர்வ் பண்ணி மெதுவாக வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சி வெறுமன ஒரு சைலண்டான ஒரு ஆக்டிவிட்டி இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் உண்மையிலேயே அது ரொம்ப ரொம்ப எனர்ஜியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். Black hole தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பொருளை டைரெக்டாக எடுக்காது, டைரெக்டாக அது சாப்பிடாது. ஃபர்ஸ்ட் அது ஒரு ஆக்ரோசின் டிஸ்கை கிரியேட் பண்ணும். அந்த டிஸ்கில் ஒரு சுழற்சியில் உராய்வு ஏற்பட்டு வெப்பம் அதிகமாகுது. இந்த வெப்பம் ஒளியாக மாறுது. அந்த ஒளி தான் மனிதனுடைய கண்ணுக்கு கருந்துளை இருக்கிறது அப்படின்றத உணரக்கூடிய ஒரு வழிகாட்டியாக தெரியுது. இப்போ நம்ம பார்க்குற Black Hole டிஸ்கில் ரொம்ப அதிகமான ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஒரு active galactic nucleus அது இருக்குது அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அழகாக வெளிச்சத்தோட நமக்கு வெளிப்படுத்துது. அது மையத்தில் இருக்கக்கூடிய Black Hole சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய நிலை ஸ்டேஜ்னு நம்ம எடுத்துக்கலாம். Black Hole அதை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களை உள்ளே இழுக்குது அப்படின்னா அப்போது ஒரு விளைவு ஒன்று ஏற்படும். அதை relativistic ஜெட்ஸ்ன்னு சொல்லுவோம். Black Hole சுற்றி இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது காந்த புலங்களையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல பொருட்களையும் டிஸ்கில் இருக்கக்கூடிய தூசு Black Hole துருவ பகுதி வழியை ரொம்ப வெளியே தள்ளும், ரொம்ப வேகமாக வெளியே தள்ளும். இந்த துகள்கள் ஒளியோட வேகத்துக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் அட்லீஸ்ட் அந்த வேகத்துக்கு பக்கமாக கூட அது போகலாம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்குற Black Hole ஜெட்ஸ் நம்மளுடைய பார்வைக்கே நேரடியாக இருக்குது. அதனால இந்த Black Hole செயல்பாடுகள் நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். இது ஒரு இயற்கையை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆய்வுக்கூடம் மாதிரி. மனிதன் உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலை இயற்கையை நமக்கு தானாகவே உருவாக்கி காட்டியிருக்கு. இந்த ஜெட்ஸ் துகள்கள் எப்படி இவ்வளோ வேகமாக ஆக்சலரேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இன்னும் நம்ம முழுமையாக சொல்யூஷன் கண்டுபிடிக்கவே இல்லை. ஷாக் ஆக்சலரேஷன், மேக்னெட்டிக் ரீகனெக்ஷன் மாதிரியான Black Hole பல விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கு. எலக்ட்ரான்ஸ் சிங்க்ரோட்ரான் ரேடியேஷன் மூலியமா ரேடியோலேருந்து எக்ஸ்ரே வரைக்கும் எல்லா வெளிச்சத்தையும் வெளியேற்றும். அதே எலக்ட்ரான்ஸ் இன்வெர்ஸ் காம்ப்டன் ஸ்கேட்டரிங் மூலியமா காமா ரேவும் உருவாக்குது. நம்ம இந்த Black Holeல கண்டுபிடிக்கப்பட்ட தீவ் gamma ray இந்த ஆக்சலரேஷன் ரொம்ப சின்ன இடத்துல ரொம்ப குறுகிய காலத்துல நடக்குதுன்றதை காட்டுது. சில மணி நேரங்கள்லேயே ஒளி மாறுபடுது. அந்த எமிஷன் ரீஜியன் சோலார் சிஸ்டம் அளவுக்கு கூட இருக்கலாம். இத்தனை மிகப்பெரிய Black Hole சக்தி இவ்வளோ சின்ன ஒரு இடத்துல கட்டுப்படுத்தப்படுது அப்படிங்கிறது இயற்கையுடைய ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த Black Hole செயல்பாடுகள் மனித வரலாறோட எப்படி நம்ம டைரக்டாக கனெக்ட் பண்ண முடியும்? நம்ம இப்போ நம்ம பார்க்குற வெளிச்சம் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கிருந்து வெளியே வந்திருக்கலாம். அந்த நேரத்தில் பூமியில மனிதன் கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜோடைய ஒலி தென் எழுத்து வடிவம் உருவாக்கவே இல்லை. ஆனால் அந்த Black Hole அப்போ ரொம்ப அழகாக ஆக்டிவாக இருந்திருக்கு. அதோடைய ஜெட்ஸை ரொம்ப அதிகமாக வெளியேற்றிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குற அந்த வெளிச்சத்தை நம்ம கணித மூலியமாக, ஒரு மேத்தமேட்டிக்ஸ் மாடல் மூலியமாக அங்கே என்ன மாதிரியான ஃபிசிக்ஸ் நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது மனிதனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனித்துவமான அறிவுன்னு சொல்லலாம். காலத்தையும் தூரத்தையும் தாண்டி நம்ம பல டேட்டாஸை எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த திறன் நமக்கு இருக்கு. One E S two three four four plus five one four அப்படின்ற Black Hole இதை நமக்கு கண்டிப்பாக ரிமைண்ட் பண்ணும். இந்த ஆய்வுகள் வெறுமனே ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதோடைய பேசிக் ஃபிசிக்ஸ் லாஸை நம்ம முன்னாடி நம்ம மேக்ஸ் மூலியமாக கணிக்கப்பட்டதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் ட்ரையலாகவும் இருக்கு. ரொம்ப அதிகமான ஈர்ப்பு, ரொம்ப அதிகமான ஆற்றல், ரொம்ப கடுமையான காந்தப்புலங்கள், எல்லா சூழ்நிலையுமே இயற்கை எப்படி நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் Black Hole தான் நமக்கு கிடைச்ச ஒரு சிறந்த வழின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த Black Hole ஒரு பொதுவான ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி அதை சோதிக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. இந்த நேரத்தில் அந்த துகளுடைய இயற்பியலுக்கும் இது வழிகாட்டுது. ஸோ சயின்ஸ் அப்படின்றது திடீர்னு கண்டுபிடிச்சதில்லை, அது நீண்ட காலமாக பல டேட்டாஸ் மூலியமாக அது வெளிப்படுத்தின விளைவு. ஒவ்வொரு டெலஸ்கோப்ஸும் ஒவ்வொரு டிடெக்டர்ஸும் ஒவ்வொரு மேக்ஸ் ஈக்குவேஷனும் எல்லாமே சேர்ந்து ஒரு உண்மையை உருவாக்கும். இந்த உண்மை இன்னும் முழுசாக கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் ஒவ்வொரு ஆய்வும் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுது. இந்த Black Hole பற்றி நம்ம இந்த மாதிரியான பல டேட்டாஸை நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த Black Hole பற்றி நம்ம ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் ஒரு சின்ன பகுதி மட்டும்தான். ஆனால் புரிஞ்சுக்கிற திறமை அவனுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த திறன் நம்ம வானத்தை பார்த்து பயந்த அந்த உயிரிலிருந்து வானத்தை இப்போ நம்ம மெஷர் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற உயிராக மாற்றிருக்கு. ஸோ இந்த Black Hole அந்த மாற்றத்துக்கான ஒரு சாட்சின்னு சொல்லலாம். ரொம்ப சைலண்டான சயின்ஸ், ரொம்ப மெய் மயக்கிற இந்த பிரபஞ்சம். தொடர்ந்து நீங்கள் இந்த வானத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. வானம் நம்மகிட்ட வேறு விதமாக பேசிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வானத்தில் பார்க்குற சில பொருட்களை அது எப்படி நடக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம், பல விண்வெளி பொருட்களை நம்ம ஆராயலாம். பாய்.